அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலாளராகிறார் deepa. அதிர வைக்கும் mannargudi திட்டம். Jayalalitha வைப் போலவே இருக்கிறார், பேசுகிறார், சிரிக்கிறார், பால்கனியில் நின்று இரட்டை விரல் காட்டுகிறார் என்றெல்லாம் பேசி பேசியே ஓய்ந்துள்ளனர் deepa ஆதரவாளர்கள். தற்போது deepa என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அவரது அரசியல் பயணம் என்ன நிலையில் இருக்கிறது? ஜனவரி பதினேழாம் தேதியன்று செய்தியாளர் சந்திப்பின் போது மக்கள் கருத்தை கேட்ட பின்னரே அரசியல் முடிவை அறிவிப்பேன், அதற்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவை என்பதால் Jayalalitha பிறந்த நாளான பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதியை தேர்ந்தெடுத்தேன் என்று சொல்லியிருந்தார். இது குறித்து பேசும் deepa ஆதரவாளர்கள், தலைவர் எம்ஜிஆரின் பிறந்த நாளில் தீபாமா ஏதாவது அறிவித்து விடுவார் என்றுதான் நம்பி வந்தோம். அப்படி அறிவித்துவிட்டால் ஊருக்கு போய் வேலைகளை தொடங்கியிருப்போம். இப்போது என்ன செய்வது என்றே தெரியவில்லை. அந்த பக்கம் Sasikala வின் ஆதரவாகவும் நாங்கள் போக முடியவில்லை. இந்த பக்கம் தீபாமாவிடமும் திருப்தியான பதில் இல்லை. தலைவர் ஆரம்பித்த கட்சியை அம்மா இத்தனை ஆண்டுகளாக காப்பாற்றி வைத்திருந்தார். இன்று கட்சி யாரிடம் இருக்கிறது என்றே தெரியவில்லை என்று புலம்புகின்றனர். ஆனாலும் கூட சோர்ந்து போகாமல் அதிமுக தலைமைக் கழகம் அண்ணா சாலை போன்ற இடங்களில் வாரத்திற்கு இரண்டு முறை deepa ஆதரவு போஸ்டர்களை ஒட்டி வருகிறார்கள். முன்னாள் சபாநாயகர் பி ஹெச் பாண்டியன், முன்னாள் அமைச்சர்கள் பொன்னையன், செங்கோட்டையன், கே பி முனுசாமி, முன்னாள் மேயர் சைதை துரைசாமி, முன்னாள் எம்எல்ஏக்கள் பிரபாகரன், பூங்காநகர் கு சீனிவாசன் உள்ளிட்ட பல முக்கியஸ்தர்களின் பெயர்கள் deepa ஆதரவு பட்டியலில் இருப்பதாக தெரிகிறது. யார் மனதில் என்ன இருக்கிறது என்ற கோணத்துடன் அனைத்து தரப்பிலும் பேசினோம். கே பி முனுசாமி தரப்பில் பேசிய போது தீபாவால் கட்சியை உறுதியாக கொண்டு போக முடியாது. பேட்டியின் போது அம்மா மரணத்தில் எந்த சந்தேகமும் இல்லை, பல நாட்கள் என்னுடைய சகோதரர் கூடவே இருந்தார் என்று சொல்லும் போதே deepa காலி பெருங்காயடப்பாவாகிவிட்டார். Jayalalitha மரணத்தில் மர்மம் இருக்கிறது என்று வலிந்து அவரை சொல்லும்படி யாரும் கட்டாயப்படுத்தவில்லை. அதில் நாங்கள் உடன்படவும் இல்லை. ஆனால் இதே தீபாதான் என்னை அப்பல்லோவுக்குள் அனுமதிக்க மறுக்கிறார்கள், எனக்கு நியாயம் வேண்டும் என்று கூறினார். பின்னர் Jayalalitha என்னுடைய அத்தை, அவருக்கு கொடுக்கப்படும் மருத்துவ சிகிச்சை குறித்து எனக்கு தெரிந்தே ஆக வேண்டும் என்றும் சொல்லியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அம்மாவால் கார்டனை விட்டு விரட்டப்பட்ட மா நடராஜன் இப்போது Jayalalitha வை இவ்வளவு நாள் காப்பாற்றி கரை சேர்த்ததே நாங்கள்தான் என்று சொல்கிற போது ஒரு எறும்பு கடித்த சுரணையாவது தீபாவுக்கு வரவேண்டாமா? ஓபிஎஸ்ஸிடம் இதை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஏனெனில் எந்த பஞ்சாயத்திலும் மாட்டாமல் ஐந்தாண்டுகள் முதலமைச்சர் பதவியை ஓட்டிக்கொண்டு போய்விட வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். ஆனால் ஐந்தாண்டுகளுக்கு பிறகு கட்சி இருக்குமா என்ற கவலை அவருக்கு இல்லை. இப்போது பதவிக்காக ஒட்டிக்கொண்டிருப்பவர்களுக்கும் கவலை இல்லை. கட்சியை வளர்க்கவோ காப்பாற்றவோ துரும்பை கூட நகர்த்த தயாராக இல்லாதவர்களின் கையில்தான் இன்றைக்கு தமிழகத்தின் ஆட்சி பொறுப்பு இருக்கிறது. முதலில் deepa வெளியில் வரட்டும், அவர் வெளியில் வருவதற்கும் வராமல் இருப்பதற்கும் ஒரு விலை இருக்கிறது என்று கூறுகின்றனர்.
செங்கோட்டையனின் கொங்கு பக்கத்து ஆதரவாளர்கள் வாக்குமூலமோ தனிரகம். யாரு செங்கோட்டையனா? ஊருக்குள்ள சின்னம்மா பெரியம்மா என்று ஒரு போஸ்டரை ஒட்டச் சொல்லுங்கள் பார்ப்போம். செங்கோட்டையனுக்கு மந்திரி பதவி கொடுக்கிறோம் என்று ஆசை காட்டிதான் அவரை கட்சிக்குள் வரவழைத்துக் கொண்டார்கள். செங்கோட்டையன் உள்ளே போன நேரம் ஓபிஎஸ்ஸின் கை உயர்ந்துவிட்டது. அங்கே சின்னம்மா சொல்லி போஸ்டிங் கொடுக்கிறார்கள் என்ற நிலை பழைய கதையாகிவிட்டது. வளர்மதிக்கு கொடுத்த பாடநூல் வாரியத்தோடு அது முடிந்துவிட்டது. நாலரை ஆண்டுகால ஆட்சி இருக்கிறது. மந்திரி பதவி கிடைக்கும் என கருதிதான் முதலில் deepa ஆதரவு என்ற செய்தியை கசியவிட்டார். எதிர்பார்த்தபடியே நடராஜன் தரப்பு கூப்பிட்டு பேசவே சமாதானமாகிவிட்டார். செங்கோட்டையனைப் போலவே செந்தில் பாலாஜியும் இன்னொரு பக்கம் காத்து கொண்டிருக்கிறார். அவரையும் கூப்பிட்டு சொல்லிவிட்டோம். தீபாமா சரிப்பட்டு வந்தால் பார்ப்போம், இல்லையென்றால் ஓபிஎஸ்ஸிடம் தேதி கேட்டு ஒரு முடிவை அறிய இருக்கிறோம். P H Pandian, Saidai Duraisamy, K P Munusamy போன்றவர்கள் எடுக்கும் முடிவும் எங்கள் முடிவும் ஒன்று போலதான் இருக்கும். எந்த முடிவாக இருந்தாலும் உள்ளாட்சித் தேர்தலுக்குள் அந்த முடிவு இருந்தாக வேண்டும். இல்லையென்றால் நாங்களே அந்த முடிவை எடுத்து விடுவோம். தலைவர் ஆரம்பித்து அம்மா காப்பாற்றிய கட்சியை பாழ்படுத்த விடமாட்டோம். அம்மா பிறந்த நாளான பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி கொங்கு மண்டலமும் தென் மாவட்டங்களும் சேர்ந்து எடுக்கும் முடிவை அப்போது அறிந்து கொள்ளுவீர்கள் என்று மிரட்டலும் உள்குத்துமாக சொல்லி முடித்தனர். பி ஹெச் பாண்டியன் தரப்பு ஆதரவு வட்டத்தில் உச்சகட்ட டெரர் காட்டுகிறார்கள். Sasikala வோ நடராஜனோ திடீர் முதலமைச்சர் ஆகிவிடாமல் கடிவாளம் போட்டு வைத்திருப்பது எங்கள் பி ஹெச் பாண்டியன் ஐயாதான். கட்சியின் அமைப்பு ரீதியான அத்தனை விவகாரமும் ஐயாவுக்கு அத்துப்படி. தவிர தலைவர் காலத்திலும் அம்மா காலத்திலும் இல்லாத சாதிய போர்வை இப்போதைய அதிமுகவின் மீது இருக்கிறது. ஐயா இதை விரும்பவும் மாட்டார், விடவும் மாட்டார். தென் மாவட்ட நாடார்கள் மொத்த பேரும் கட்சியை காப்பாற்ற எதையும் செய்ய தயாராக இருக்கிறார்கள். தீபாவுக்கு படிப்பு, வயது, பண்பு அனைத்தும் இருக்கின்றன. அதனால் கட்சியை சிறப்பாக கொண்டு போவார் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். deepa சரிப்பட்டு வரவில்லை என்றால் எங்களின் அடுத்த இலக்கு சாதிய பார்வை இல்லாத ஓபிஎஸ் தான். தீபாவோ ஓபிஎஸ்ஓ சரிப்பட்டு வரவில்லை என்றாலும் நாங்கள் சோர்ந்து விட மாட்டோம். கட்சியை காட்டிக் கொடுக்கும் விதமாக மாற்று முகாமுக்கு தாவவும் மாட்டோம். அப்போது நாங்கள் எடுக்கும் முடிவு இனி அதிமுகவில் யாரும் சாதி கட்டமைப்பையே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும் என்று கூறுகிறார்கள். பொன்னையன் ஆதரவு தரப்பிலோ சோகமயம்தான். பொன்னையன் ஐயா Sasikala வுக்கு எதிராக ரகசியமாக செயல்படுகிறார் என்று சொல்லி அவரை அவமானப்படுத்தி ஒதுக்கிவிட்டார்கள். பொதுக்குழுவிலும் அவரை மதிக்கவில்லை. எம்ஜிஆரின் பிறந்த நாளின் போதும் கட்சி ஆபீஸுக்கு வந்தவரை சீந்தவில்லை. இன்னும் சொல்லப்போனால் அவரை எச்சரித்து அனுப்பி வைத்துள்ளனர். Sasikala கும்பலை நம்பிப்போன பொன்னையன் ஐயா போன்ற பலர் தங்களின் நிலையை வெளியில் சொல்ல முடியாமல் தவிக்கின்றனர் என்று உச்சு கொட்டுகிறார்கள். மா நடராஜன் தரப்போ இத்தனை வாக்குமூலத்தையும் மிகவும் சாதாரணமாகவே பார்க்கிறார்கள், சிரிக்கிறார்கள், ரசிக்கிறார்கள்.
தீபாவை இவங்கெல்லாம் ஏதோ பெரிய பொலிட்டீஷியன் ரேஞ்சுக்கு யோசித்ததே முட்டாள்தனம். அந்த பொண்ணு காலையில் பத்து மணிக்கு மேலதான் எழுந்து சூரியனையே பார்க்கும். குளிச்சிட்டு டிஃபன் முடிக்கிறதுக்குள்ள நாங்கள் அசம்பிளில முதல் செஷனையே முடிச்சிருப்போம். தீபானா யாரு, தீபக் என்றால் யாருன்னு இவங்க யாருக்காவது ஒரு வருஷத்துக்கு முன்னால தெரியுமா? எல்லாம் கட்சியை காட்டி கொடுக்கறதுக்கு வேலை பார்க்கிற கும்பல். நடராஜன் ஐயா இருக்கிற வரை ஒன்றும் நடக்காது. ஆரம்ப காலத்தில் Jayalalitha வகித்து வந்த கொள்கை பரப்பு செயலாளர் பதவியை தீபாவுக்கு கொடுத்து அம்மா புகழ் பாடும் விதமாக டூர் அனுப்பி வைக்கவே திட்டம் வைத்துள்ளோம். கூடவே எம்பி பதவியும் தரப்படும். இது தீபாவுக்கும் தெரியும், டெல்லியில் இருக்கும் எங்கள் பிரதிநிதி தம்பிதுரைக்கும் தெரியும். அதுக்கு ஆறேழு மாதங்கள் ஆகும். அதுவரைக்கும் தீபாவுக்கும் டைம் பாஸ், எங்களுக்கும் டைம் பாஸ், அவ்வளவுதான் என்று அடுத்தடுத்த திட்டங்களை சொல்லி அதிர வைக்கின்றனர். தீபாவை மாற்று சக்தியாக கருதுகிறவர்களே ஒருவேளை deepa கொஞ்சம் சறுக்கினாலும் அதற்கு மாற்று யோசித்து வைத்துள்ளனர். எல்லாவற்றிற்கும் விடை பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி தெரிந்துவிடும் என்று நம்புவோம்.